பிரசாதமான கீழே கிரவுண்டுக்கு வந்துருங்க, அங்க பிளாக் பண்ணாதீங்க இடத்த.
முன்னாடி வச்சு.
பிரசாதம் கொடுக்கும் பொழுது கீழே கிரவுண்டுக்கு போன் கொடுத்து சொல்லி அனுப்புங்க.
யூடியூப் சேனல் தருவாங்க. யூடியூப் salem varahi channel live ஓடிட்டு இருக்கு. அவங்க முன்னாடி, அவங்க யூடியூப் சேனல் முன்னாடி போட்டுக்கோங்க. இங்கே போட்டு நவுத்தி விட்டுருவாங்க. முன்னாடி போட்டு.
பிரசாதம் வாங்கினீங்கன்னா கீழே கிரவுண்டுக்கு வந்துருங்க. அந்த இடத்துல நின்று சாப்பிடாதீங்க, கீழே கிரவுண்டுக்கு வாங்க.
போய் மால் போட்டு
போடு.
இப்ப அந்த பிரசாதம் சாப்பிட்டீங்கன்னா இந்த சேர்ஸை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க. அடுத்தவங்க உட்காந்து சாப்பிடுவாங்கல்ல. வெயில் எவ்வளவு சிரமப்படுறாங்க பாருங்க. இந்த பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சேரை ரிலீஸ் பண்ணி விடுங்க. அடுத்தவங்க உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த பிரசாதம் வாங்கினா கீழே கிரவுண்டுக்கு வாங்க. இங்க வாங்க, சேர் ஃப்ரீயா இருக்கு பாருங்க, உட்காந்து சாப்பிடுங்க போ. இந்த பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா கொஞ்சம் சேரை ரிலீஸ் பண்ணி விடுங்க. பிரசாதம் வாங்கினவங்க கீழே கிரவுண்டுக்கு வந்துருங்க. அதே போல கீழே பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சுங்க சேர் ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தவங்க உட்காந்து சாப்பிடுவாங்க. தயவு செய்து பிரசாதம் சாப்பிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உட்கார்றதுக்கான வாய்ப்பு கொடுங்க. வெயில்ல அவங்க கீழே நின்றுட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. நீங்க உட்காந்து சாப்பிட்ட மாதிரி தானே அவங்களும் சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா இடத்த கிளியர் பண்ணி விடுங்க, அவங்க உட்காரட்டும். இதை நாங்க சொல்லணுமா? நீங்களே அதை பண்ணிக்க கூடாதா? அவங்களாம் பாருங்க கீழே நின்று சாப்பிட்றாங்க. அப்படி வாங்க கீழே. பிரசாதம் வாங்கினீங்கன்னா கீழே கிரவுண்டுக்கு வாங்க. ஹலோ, பிரசாதம் வாங்கினீங்க கீழே கிரவுண்டுக்கு வாங்க. சேர் காலியா இருக்கு பாருங்க, வழியை பிளாக் பண்ணாதீங்க. அதே போல அங்க சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அந்த உட்கார்றதுக்கான வாய்ப்பை கொடுங்க. வெயில் எவ்வளவு சிரமப்படுறாங்க, நமக்கு இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு இருக்கும். அதே போல இங்க பிரசாதம் சாப்பிட்ற இடத்துல இடம் ஃபுல்லாச்சுன்னா அங்க பெரிய வராகிட்ட ரூம் அலாட் பண்ணிருக்காங்க, அங்க உள்ள போய் உட்காந்து சாப்பிடுங்க. பிரசாதம் வாங்கினவங்க இங்க இடம் கொள்ளலைன்னா உள்ள வராகிட்ட பெரிய வராகிட்ட ரூம் அலாட் பண்ணிருக்காங்க, மூணு ரூம்ஸ் இருக்கு, அங்க உட்காந்து சாப்பிடுங்க.
பத்த பற்ற வைங்க.
இந்த பிரசாதம் வாங்கினீங்கன்னா கீழே கிரவுண்டுக்கு வாங்க. சேர்ஸ் காலியா இருக்கு பாருங்க. இடத்த பிளாக் பண்ணாதீங்க, உள்ள வரவங்களுக்கு பாதை விடுங்க. இந்த சேர்ல லாஸ்ட் காலியா இருக்கு பாருங்க, அப்படி வாங்க. வராகி அம்பாளுக்கு பஞ்சம திதி மஞ்சள் நீர் அபிஷேகம் பண்ணக்கூடியவங்க பெருமாள் கோயில டோக்கன் வாங்கிட்டு போய் அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
அப்படி வந்து அங்கே வைங்க, முன்னாடி முன்னாடி வந்து வைங்க. ஆ, அதை நவுத்தி விட்ருங்க. நவுத்தி விட்டு உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்து சாமிக்கு நேராக வைங்க. ஆ, அங்கன்னா ஒரு வேளை ஒரு தட்டு தான் இருக்குது. நவுத்தி விட்டீங்கன்னா உள்ளே வந்துடணும் இல்லையா? இதெல்லாம் நிறைய தட்டு இருக்கு இல்லையா? அங்கே அங்கே வந்து அங்கே வச்சுக்கோங்க. அங்கே
இந்த லாஸ்ட் சேர்லாம் காலியா இருக்கு, போங்கம்மா.
नमः। मोहे मोहिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। रुन्धे रुन्धिनि नमः। जम्भे जम्भिनि नमः। मोहे मोहिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। रुन्धे रुन्धिनि नमः। जम्भे जम्भिनि नमः। मोहे मोहिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्वसिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। रुन्धे रुन्धिनि नमः। जम्भे जम्भिनि नमः। मोहे मोहिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः, सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः, सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि
அங்கே முன்னாடி வைங்க, அங்கே வச்சுக்கோங்க.
அங்க உள்ள எப்படி நான் போறது?
वार्तालि वाराहि
ஒரு தட்டை நவுத்தி வச்சுருங்க. அந்த அப்படியே
சரி, இதுல இதுலயே போயிரு, இதுலயே போயிரு.
वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः,
கண்ணு அண்ணா வச்சுக்கிட்டு போயிரு.
இது என்ன சேனல் இது?
रुन्धे रुन्धिनि नमः,
salem Varahi five road தயான்னு சொல்லிட்டு
வச்சுக்கிட்டு அப்புறம்
जम्भे जम्भिनि नमः, मोहे
இது
சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே நடக்கிற நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு
வச்சுக்கிட்டு அப்புறம்
அப்படிங்களா?
லைவாகவும் வரும்.
ரைட்டு, சரிங்க.
ப்ளஸ் இங்கே நடக்கிற நிகழ்ச்சி எல்லாமே வந்துடும். இப்போ லைவில் ஓடிட்டு ஆமாம் ஆமாம்.
இந்த அட்ரஸ் போட்டால் வந்து வரும் யூடியூப்ல. ஓகே.
இப்போ ஓரமாக உட்காந்திக்கலாம் இல்லையா? எல்லாம் நடப்பாங்க. கால் படும், கால் படும். ஓரமாக உட்காந்திக்கங்க. அந்த சைடு வந்து
உள்ள தொடங்கிட்டு உள்ள எடுத்துட்டு போயிடுறேன். மஞ்சள் குங்குமம் வச்சு.
தட்டில் வச்சு வைங்க, கால் படும். தட்டில் வச்சு வைங்க.
वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवती वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवती वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय पट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवती वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वे।